தேவனுக்கு பயந்து அவர் கற்பனைகளை கைக்கொள். எல்லா மனுஷர் மேலும் விழுந்த கடமை இதுவே. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பிரசங்கியின் பொதுவான கேள்வி பதில்கள். பிரசங்கி நூலின் ஆசிரியர் யார்? சாலமோன். பிரசங்கி நூல் எழுதப்பட்ட காலம் என்ன? ஏறத்தாழ கிமு 935. மைய கருத்து என்ன? தேவன் இல்லாத வாழ்வின் அர்த்தமில்லாத தன்மை. இலக்கியத்தில் பிரசங்கி என்பதன் பொருள் என்ன? ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி போதனை செய்பவர். பிரசங்கி புத்தகத்தின் தன்மை என்ன? கவிதை நூல். பிரசங்கி நூலின் முக்கிய அதிகாரம் என்ன? அதிகாரம் 12, இளையோருக்கு அறிவுரை. பிரசங்கி நூலின் மொத்த அதிகாரங்கள் எத்தனை? 12. பிரசங்கி நூலின் மொத்த வசனங்கள் எத்தனை? 222. பிரசங்கி நூலில் மாயை என்ற வார்த்தை எத்தனை முறை வருகிறது? 35. பிரசங்கி நூலில் காலம் எத்தனை என்ற வார்த்தை எத்தனை முறை வருகிறது? 32. பிரசங்கி புத்தகத்தில் சூரியன் என்ற வார்த்தை எத்தனை முறை வருகிறது? 35. பிரசங்கி நூலில் பூமி என்று எத்தனை முறை வருகிறது? 10 முறை. பிரசங்கி நூலில் மனுஷன் எத்தனை முறை வருகிறது? 39 முறை. பிரசங்கி நூலில் தேவன் எத்தனை முறை வருகிறது? 42. கர்த்தர் என்று ஒரு முறை கூட வரவில்லை. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. நன்றி.